வணக்கம், நான் உங்கள் கௌசி. இப்போது சைவ சமயம் அறிவியல் மையம் என்ற தலைப்பிலே நான் பேராசிரியர் பெஞ்சமின் லபோ ஐயா அவர்களுடைய புத்தகத்துக்குள்ளே இரண்டாவது அங்கத்துக்குள்ளே நான் இப்போது இணைந்து கொள்கின்றேன். சமயங்கள் என்ற தலைப்பிலே உலகிலே உள்ள மதங்கள் சமயங்கள் பலவாக இருக்கின்றன. இந்த காலத்தில் உருவானவை என்று நாம் அறுதியிட்டு சொல்லக்கூடிய மதங்களும் இருக்கின்றது. கிறிஸ்தவம், இஸ்லாம் போல தோன்றிய காலம் இது என்று கூற முடியாமல் தொன்று தொட்டு வருகின்ற மதங்களும் இருக்கின்றன. யூத மதம் மாதிரி இந்த மதங்கள் அத்தனையும் ஆசியா கண்டத்தில் அந்த கண்டத்திலே உள்ள இந்தியாவில் தோன்றி வளர்ந்து வாழ்ந்த பெரிய மதங்கள் நான்கு. அது சமணம், புத்தம், சைவம், வைணவம். ஒரு காலகட்டத்திலே தமிழகத்தில் முன்னவை ரெண்டும் ஓங்கி இருந்தன. அதாவது சமணமும் புத்தமும் ஓங்கி இருந்தது. கிறிஸ்துக்கு பின் 5ஆம் நூற்றாண்டுக்கு பின் சமணமும் புத்தமும் மெல்ல மெல்ல அழிக்கப்பட்டன. தமிழ்நாட்டு விட்டே ஒழிக்கப்பட்டன. இவற்றை அழிப்பதிலும் ஒழிப்பதிலும் ஒன்றுபட்டு மும்முரமாக இருந்த சைவ வைணவ சமயங்கள் பின்னர் தமக்குள் மோதிக்கொண்டன. இந்த மோதலினால் சமய காழ்ப்பு பெருகி இருந்தாலும் தமிழுக்கு பெரிய நன்மையே விளைந்திருக்கின்றது. சமய இலக்கியங்கள் தோன்றியிருக்கின்றன. ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தமிழை வளர்த்திருக்கின்றார்கள். போட்டி போட்டுக் கொண்டு வளர்த்திருக்கின்றார்கள். சிவனடியார்கள் ஒரு கருத்தை பற்றி பாட, அது போலவே வைணவ கருத்தை அவர்கள் வைணவ ஆழ்வார்கள் பாட்டல் மூலமாக பாடுவார்கள். 7ஆம் நூற்றாண்டிலே திருநாவுக்கரசர் குனிந்த புருவமும் கோவை செவ்வாயில் குமின் சிரிப்பும் என சிவபெருமானின் திருக்கோலத்தை பாடினார். அவர் அப்படி பாட அவருடைய பாட்டுக்கு எதிர்பாட்டு போல 8ஆம் நூற்றாண்டிலே தொண்டரடிப்பொடியாழ்வார் பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கன் என்று பாடுகிறார். 8ஆம் நூற்றாண்டை பாட அதே பாணியில் 9ஆம் நூற்றாண்டு மாணிக்க வாசகர் திருவெம்பாவையை பாடுகிறார். 7ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் திருஞான சம்பந்தர். இவர் சித்திரக்கவியில் ஒன்றான தேர்பந்தத்தில் இழுகூற்றிருக்கை அதை பாடினார். அதன் பின்னர் 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருமங்கை ஆழ்வார் அது போலவே தானும் பாடியதை இல்லை என்று சொல்ல, ஆகா, இப்படி போட்டி போட்டுக் கொண்டு சைவர்களும் வைணவர்களும் பக்தி இலக்கியங்களை பாடி தமிழ் வளத்தை பெருக்கி சுவை கூட்டியிருக்கிறார்கள்.
இதுல வர்ற காலங்கள் 8ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டு என்றெல்லாம் சொல்லப்பட்ட இந்த காலங்கள் எல்லாம் விக்கிபீடியாவைத்தான் அடிப்படையாக கொண்டு சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த சமயங்களிலே சைவம் தமிழ்நாட்டுக்குரியது என்பார்கள். அதனால் தான் மாணிக்க வாசகரும் தென்னாடுடைய சிவனே போற்றி என்று பாடுகின்றார். சரி, சைவம் வைணவம் எனும் இவை இரண்டுக்குள்ளே எது காலத்தால் முந்தியதாக இருக்கக்கூடும்? சிவமே என்று சைவர் சாதிக்கிறார்கள், இல்லை இல்லை வைணவம் தான் என்று மல்லு கட்டுகிறார்கள் வைணவர்கள். இதில் எது உண்மை? முதல் பகுதியிலே இந்த கேள்வி எது உண்மை? கொஞ்சம் இந்த சமய கணக்கிலே வளர் வருகிறது ஓர் அறிவியல் துறை. அதன் பெயர் ஆந்த்ரோபாலஜி, மாந்தனியல், மானிடவியல் என்றெல்லாம் சொல்லப்படுகின்றது. தமிழிலே கூறலாம். மனித இனம் அதன் தோற்றம் வளர்ச்சி பற்றித்தான் ஆராய்வது. அது அதற்கு முன் கணிதத்தை போல ஒரு அடிப்படையை ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கின்றது. இறைவன் மனிதனை படைத்தானா, மனிதன் படைத்தானா? இது ஒரு கேள்வி. ஆண்டவன் 5 நாள்களில் எல்லாவற்றையும் படைத்துவிட்டு 6ஆம் நாளில் தன் சாயலாக மனிதனை படைத்தான் என்று திருமறை நூல், பைபிள், திருக்குர்ஆன் இவை சொல்லுகின்றது. ஏனைய சமயங்களும் இறைவனே மனிதனை படைத்தான் என்று கூறுகின்றன. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஓர் அடிப்படையை மறுத்து அதன் மாறான வேறொரு அடிப்படையை வைத்து அதன் அடிப்படையில் சமன்பாடுகளை கட்டி எழுப்புவது உண்டு கணிதத்திலே. எளிமையாக சொல்ல வேண்டுமானால், எடுத்துக்காட்டாக யூக்ளிடின் வடிவ கணிதத்திலே இருந்து மாறுபட்ட வடிவ கணிதத்தை நான் எடியூகேட்டட் ஜியோமெட்ரி என்று கூறலாம். யூக்ளிடின் வடிவ கணிதத்திலே முக்கோணம் ஒன்றின் 3 கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகை என்பது அடிப்படை கருத்து. கூட்டுத்தொகை 180 பாகைக்கு மிகையாகவோ குறைவாகவோ இருந்தால் என்ன ஆகும் என்று மாற்றி யோசித்தனர் சிலர். அது CF Gauss, அவர் 1777 இருந்து 1855 வரை, என் லோபாச்செப்ஸ்கி என்பவர் 1792 1856 வரை, பால்ஜாய் என்பவர் 1802 இருந்து 1860 வரை, அதோடு பி ரீமான் என்பவர் 1826 1806 வரை இவர்கள் மாற்றி யோசித்தார்கள். யூக்ளிடின் கருத்துப்படி சமதளத்துக்கு மட்டுமே உண்மையாகும், அது பிளான் மட்டும்தான் உண்மையாகும், உருண்டை வடிவுக்கு சரிப்பட்டு வராது என கண்டனர். விளைவு, உருண்டை வடிவ கணிதம் பிழைத்தது. இதில் இணைகோடுகளுக்கு இடமில்லை. பூமி போன்ற உருண்டை வடிவத்தின் மேல் உள்ள முக்கோணங்களின் கூட்டுத்தொகை 180 பாகைக்கு மிகையாகவோ குறைவாகவோ தான் இருக்கும். இடம் காலம் பற்றிய தன் கருத்தை விளக்க மாமேதை ஐன்ஸ்டீன் இந்த உருண்டை வடிவ கணிதத்தை தான் பயன்படுத்தி கொண்டார். இதனால் அண்டம் கோள வடிவிலே உள்ளது என அவரால் நிறுவ முடிந்தது. இந்த கணித எடுத்துக்காட்டை பின்பற்றி மனிதனை படைத்தான் என்ற கோட்பாட்டை மாற்றி நாங்கள் பார்ப்போம். இது ஒன்றும் புது கருத்து இல்லை. மனிதன் தோன்றியதில் இருந்தே இறை மறுப்பை இதயத்தில் ஏந்தியவர்களும் இருக்கின்றார்கள், இறை இருப்பை குருதியில் கொண்டவர்களும் இருக்கிறார்கள். சரி, இனி இறைவன் மனிதனை படைத்தான் என்பதை மாற்றி மனிதன் தான் கடவுளை படைத்தான் என்று வைத்துக் கொள்ளுவோம். மிக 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 முற்காலத்தில், அதாவது 10,000 ஆண்டுகள் ஏன் அதற்கு முன்னாலே என்று வச்சுக் கொள்ளுவோம். ஆதி மனிதன் தனிமையிலே வாழ்ந்தான். சமூகம் இன்னும் உருவாகவில்லை. அவனுடைய முதல் உணர்ச்சி அச்சம்தான். இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டுமானால் பிறந்த குழந்தையை கவனித்தால் போதும். தாயின் கருவறை என்ற பாதுகாப்பில் அவள் இதய துடிப்பையே பயமாக உணர்ந்து வாழ்ந்த குழந்தை கருப்பை கால முடிவிலே வெளியே தள்ளப்படுகிறது. இது இதுவரை அது காணாத புதுச்சூழல். இதுகாரும் உணர்ந்த லயத்தை இங்கே இல்லை, அந்த திக் திக் என்ற சத்தம் இல்லை. எனவே அதன் முதல் உணர்ச்சி என்ன? பயம், அச்சம். அந்த அச்சத்தின் காரணமாக இதுவரை தொப்புள் கொடி வழியாக கிடைத்து வந்த உயிர் வழி கிடைக்க வேண்டி திணறியும் தன்னிச்சையாக குழந்தை வந்து அழுகிறது. தாயோ தாதியோ அதை தூக்கி மார்போடு அணைக்கிறார். குழந்தை மறுபடி அந்த லயத்தை உணர்கிறது. அதன் அச்சம் தணிக்கிறது. குழந்தை பிறந்தது முதல் 3 மாதம் வரை இப்படி மார்போடு அணைப்பது அதன் அழுகையை அமர்த்தும் என இக்கால மகப்பேற்றியல் அறிவுரை கூறுகிறது. இந்த இன்னொன்றை கவனிப்போம். அடுத்து அது எது கிடைக்கிறதோ அதை கெட்டியாக பிடித்துக் கொள்ளும் குழந்தையின் கை. இந்த ஆதரவை தேடுவதற்கு காரணம் அதன் அச்சம்தான். வளர்ந்த பிறகும் இந்த பழக்கம் வந்து தொடர்ந்து வருகிறது. இந்த அச்சம் தோன்றும் போது கை தானாகவே ஆதரவு தேடி அன்னை, தந்தை, காதலன், காதலி கரத்தை வந்து தேடுகின்றது. தன் தேவைகளை கவனித்துக் கொள்ளும் அவள், அதாவது தாய் அல்லது தாய் அல்லது தாதி என்று வச்சுக் கொள்வோம், எங்கே தன்னை விட்டுவிட்டு பிரிந்து விடுவாளோ என்ற அச்சத்தின் காரணமாக அவளோடு ஒட்டி கொண்டு அவள் பின்னாலேயே அந்த குழந்தை சுற்றி கொண்டிருக்கிறது. குழந்தையின் மனதில் உள்ளது போலவே ஆதி மனிதன் மனத்திலும் அச்ச உணர்வு வேரூன்றி கிடந்தது. தனி ஒருவன் இல்லையா? இரவு வரும் பொழுது இருள் சூழுகின்ற போது காட்டு விலங்குகள் இரை தேடப் போகும் ஒலி, கொடிய விலங்குகள் எழுப்புகின்ற ஒலி, இந்த ஒலிகள் எல்லாம் இளங்கோவடிகள் கொடுவரி மறுபடியும் குடியை கூப்பிடும் இடிதரும் முடியமும் என வர்ணித்திருக்கிறார்.
அவனுடைய அச்சத்தை அதிகம் ஆக்குகிறது இந்த சத்தங்கள். இடியும் மழையும் அவனை கலக்குகின்றன. இப்படி நாலாபுறமும் அச்சத்தாலே சூழப்பட்ட மனிதனுக்கு ஏதாவது ஆறுதல் தேவைப்படுகிறது. ஆகவே மகா சக்தி வாய்ந்த ஒன்றை அவன் கற்பனை செய்து கொள்கிறான். அது தன்னை காக்கும் என்றவன் நம்புகிறான். இரவு முழுவதும் கடுமழை, கிடுகிடுக்கும் இடிமுழக்கம், கண்ணை பறிக்கும் மின்னல், அஞ்சி நடுங்கும் மனிதன் தான் படைத்து கொண்ட அதனை நோக்கி புலம்புகின்றான். தன்னை காக்கும்படி மன்றாடுகிறான். இரவு பொழுதை இப்படி அச்சத்தில் கழிக்கும் மனிதன் ஒரு வழியாக கண்ணயர்ந்து போகின்றான். காலையில் அவன் கண் விழிக்கின்ற போது அவனுக்கு வியப்பு. ஆம், என்ன அது? இடி முழக்கம் இல்லை, மலைத்தூறல் இல்லை, இதமான வெயில், பதமான காற்று. ஆகா, எல்லாம் வல்ல அது என்ற வேண்டுகோளுக்கு ஏற்று அச்சத்தை கலைத்து விட்டது. அவனுக்கு மகிழ்ச்சி. தன்னை காத்த அதனை கூப்பிட ஏதாவது பேர் வேணுமே. தெய்வம், இறைவன், கடவுள் என்று ஒவ்வொரு பெயரை சூட்டுகிறான். அதற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும் இல்லையா? தான் உண்ணும் உணவிலே ஒரு பகுதியை, இறைச்சியோ காய்கறிகளையோ காய்கனியோ இவற்றை தனியாக வைத்து பின் தான் உண்ணுகிறான். இப்படி தெய்வம் ஒன்றை படைத்துக் கொண்ட மனிதன் நாளடைவிலே வளர்கின்றான். உருவம் இல்லாமல் இருக்கும் தன் தெய்வத்துக்கு தன்னை போலவே உருவம் அவன் சிவந்த மண்ணில் உருவம் செய்ததால் அவன் இறைவன் அவனைப் போல கருப்பாக இல்லாமல் சிவந்த நிறம் பெறுகின்றான். நாகரிக படிகளில் மனிதன் ஏறத் தொடங்குகின்ற நிலை தனக்கு துணையாக இணை ஒன்றை தேடி சேர்த்துக் கொள்கின்றானவன். நிர்வாணத்தை மறைக்க இலை தழைகளை உதவுகின்றன. நாளடைவிலே இவை மர உரிகளுக்கு இடம் தருகின்றன. இவற்றையே தன் கடவுளுக்கு உடுத்தி அழகு பார்க்கிறான். இதுவரை உணவுக்காக முயல், பன்றி, மான், பறவைகள் என வேட்டையாடி வந்த மனிதன் பாதுகாப்புக்காக சிங்கம், புலி, யானை போன்றவற்றை அவன் வேட்டையாடுகிறான். இவற்றின் தோள்களை ஆடையாக அணியும் இவன் அவற்றையே தன் கடவுளுக்கும் ஆடையாக அணிவிக்கின்றான். தான் கண்டு நடுங்கும் பாம்பை அஞ்சா நெஞ்சனாக கற்பனை செய்து கொண்டு தன் கடவுள் மீது அவன் படர விடுகின்றான். மேலும் பெண்டு பிள்ளைகள் என சமூகமாக வாழ அவன் தலைப்படுகிறான். அவன் உருவாக்கிய கடவுளுக்கு பெண்டு பிள்ளைகள் உண்டு என்று நம்பத் தொடங்குகின்றான். இப்படியாக மனிதன் தன் கடவுளை தன் சாயலாகவே படைத்தான் என்கிறது மானிட உருபியல், அந்த்ரோபோமோலஜி. இதை விக்கிபீடியாவிலே நீங்கள் பார்க்கலாம். கண்ணப்பர் புராணமே இதற்கு சரியான சான்றாக இருக்கிறது. இப்படி உருவான கடவுள் சிவந்த நிறம் உடையவர் என்ற பொருளிலே சிவன் என்று அழைக்கப்படுகிற இவரை முதன்மையாக கொண்ட சமயம் சைவம் என்று பெயர் பெறுகிறது.
இதற்கிடையிலே பல்லாண்டு கணக்கில் காலம் பறந்தோடுகிறது. மனிதன் முன்னேறுகிறான். தோலாடைகள் மறைந்து பஞ்சாடைகள் தோன்றி அதன் பின் பட்டும் பீதாம்பரமும் நகையும் நட்டும் அவனை அலங்கரிக்கின்றன. செம்மண்ணாலான கடவுள் கரிய நிறமுள்ள திருமாலாக உருப்பெறுகிறார். இவரை முதன்மையாக கொண்ட சமயம் வைணவமாக பெயர் சூட்டப்படுகிறது. இந்த மானிட உருவியல் கோணத்தில் பார்க்கின்ற போது தமிழகத்தில் தோன்றி வளர்ந்து நின்ற சைவம் காலத்தால் முந்தியதாகவும் இங்கு காலூன்றி வளர்ந்து வந்த வைணவம் பிந்தியதாகவும் விளங்குகின்றது, எமக்கு புலப்படுகின்றது. இந்த பழந்தமிழ் சமயத்தை பற்றி இனி நாங்கள் அடுத்த அங்கத்திலே பார்ப்போம். அதாவது சைவ சமயம் அறிவியல் மையம் என்பது இப்போது நாங்கள் நிறுவிவிட்டோம். சைவ சமயம் பழமையானது, முந்தியது, வைணவத்திற்கு முந்தியது என்று நாம் கண்டுபிடித்து விட்டோம். இப்போது நாங்கள் அந்த சைவ சமயத்திலே இருக்கின்ற அறிவியல் பற்றி அடுத்த அங்கத்திலே நாம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.